ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவன் அருளின ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் 36வது சங்கீதம் அதனுடைய 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, அவருடைய வெளிச்சத்தில் வெளிச்சம் காண்கிறோம். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் வெளிச்சமாயிருக்கிறபடியினால் அவருடைய வெளிச்சத்தின் கீழே நீங்களும் நானும் வெளிச்சத்தை அனுபவிக்கிறோம் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் என் வெளிச்சமாயிருக்கிறார், கர்த்தரே என் நித்திய வெளிச்சம் என்று வேதத்தில் அடிக்கடி இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெளிச்சமாயிருக்கிறார். ஸ்தோத்திரம். அவர் வெளிச்சத்தின் தெய்வமாய் இருக்கிறபடியினாலே அவரிடத்திலிருந்து வருகிற வெளிச்சத்துல என்னையும் என் குடும்பத்தையும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்ற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் உணர்த்தின தீர்க்க தரிசனமான வார்த்தை, என்னுடைய வெளிச்சத்திலே நான் உன்னை வெளிச்சத்தை பிள்ளைகளாய் மாற்றுவேன், என்னுடைய வெளிச்சத்தில் நீயும் உன்னுடைய குடும்பமும் வெளிச்சம் காண்பீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இதுவரை கண்டிராத, இதுவரை பெற்றுக்கொள்ளாத ஒரு பெரிய வெளிச்சத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். இதுவரை அனுபவிக்காத ஒரு பெரிய வெளிச்சம் நம்முடைய குடும்பத்தின் மேல, நம்முடைய வாழ்க்கையின் மேல உதிக்கும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? அவருடைய வெளிச்சம் மனுஷனுடைய வெளிச்சம் அல்ல, மற்ற உறவினருடைய வெளிச்சம் அல்ல, இன்னொருத்தருடைய வெளிச்சத்துல நீங்களும் நானும் நடப்போம் என்று சொன்னால் ஒரு காலத்தில் அவர்களே சொல்லி காண்பிப்பார்கள். இன்னோ மனுஷனுடைய தயவுல அவனுடைய வெளிச்சத்துல நீங்களும் நானும் நடந்து போகணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் அது ஒரு பெரிய பிரச்சனைக்கு நேரம் நம்மை கொண்டு போய்விடும். நான் சொல்லுகிறேன், மனுஷனுடைய வெளிச்சம் நமக்கு வேண்டாம், உறவினுடைய வெளிச்சம் நமக்கு வேண்டாம், உலகத்தினுடைய வெளிச்சம் நமக்கு வேண்டாம், இந்த பூமியில் இருக்கிற மற்ற எந்த வெளிச்சமும் வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வெளிச்சத்தை நான் உனக்கு அனுப்புகிறேன், என் வெளிச்சத்திலே நீ வெளிச்சம் காண்பாய் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஸ்தோத்திரம், நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆரம்பி. ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சத்தில் என் பிள்ளை வெளிச்சத்தை பார்க்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சத்தில் என்னுடைய பிசினஸ் ஒரு வெளிச்சத்தை பார்க்கட்டும். உம்முடைய வெளிச்சத்தில் என்னுடைய குடும்பம் ஒரு வெளிச்சத்தை பார்க்கட்டும். நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க பரலோகத்திலிருந்து ஒரு வெளிச்சம் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தின் மேல் வெளிப்படும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை பிடித்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். தாவீது சொல்லுகிறான், தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்கினீர். என்னுடைய வாழ்க்கையில வருகிற எல்லா இருளின் வல்லமைகளை அவர் இன்றைக்கும் வெளிச்சமாய் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவன் சொல்லுகிறான், என்னுடைய இருளை வெளிச்சமாக்குகிறீர். இருளின் கிரியைகளோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? அநேகருடைய எண்ணங்கள், அநேகர் ஜெபத்திற்கு அவர்கள் ஜெபிக்க சொல்லும் பொழுது இப்படித்தான் சொல்லுவாங்க, என் வாழ்க்கை ஃபுல்லா இருளா இருக்கு பாஸ்டர், எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு வெளிச்சம் வராதா? இந்த இருள்ல இருந்து நாங்க வெளியே வர முடியாதா? இந்த இருளின் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைக்காதா? இந்த வார்த்தையை ஆமேன் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. தாவீது அழகாய் சொல்லுகிறார், தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்குகிறீர். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் இருளில் அமர்ந்திருக்கிறீர்களா? இருளில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இருளான வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் கடக்க முடியாமல் தாண்ட முடியாதபடி அழுது கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு நீங்கள் ஆராதிக்கிற இந்த சத்தத்தை கேட்டு நீங்கள் செபிக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? சத்தமாத்தவர் ஆமேன் சொல்லுங்களேன். நீங்கள் விசுவாசிங்க, உங்க இருளை கர்த்தர் வெளிச்சமாய் மாற்ற போகிறார். உங்களுடைய கணவருக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்க வீட்டின் மேல ஏதோ ஒரு இருளின் வல்லமை இருக்கிறது, அதற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் அந்த இருளை உங்களுக்கு வெளிச்சமாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? ஏசாயால அழகான வார்த்தை, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஓ பிரைஸ் காட். இந்த வார்த்தையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். மரண இருளில் இருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது.
மரணத்தின் இருள் உங்க குடும்பத்தில் இருக்கிறதா? பெரிய இருளின் வல்லமைகள் உங்க குடும்பத்தில் இருக்கிறதா? நிறைய பேருடைய வாழ்க்கை சின்ன சின்ன பிரச்சனை கூட அவங்களால தாங்க முடியாது. நான் ஏன் வாழணும், எதுக்காக இருக்கணும், நான் இதுல தான் தோற்று போயிட்டேனே, இதுல நான் அவமானப்படுத்தப்பட்டேன்ல, நான் இனி வாழ்றதுக்கு தகுதியே இல்லை, நான் நினைக்கிறது எனக்கு நடக்கிறது இல்லையே. உடனே அவங்களுடைய மைண்ட் சொல்லுகிற காரியம், நம்ம எல்லாம் வாழ வேண்டாம், செத்துடலாம், நான் மரணத்துக்குரியவன் தான். நிறைய பேருடைய எண்ணம் மரணம், மரணம், மரணம். அழகான அந்த தீர்க்கதரிசனமான வார்த்தை, மரண இருளில் இது இருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் உதித்தது. இந்த சத்தத்தை கேட்கிற உங்க குடும்பத்தின் மேல ஒருவேளை இதுவரை மரணத்தின் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கலாம், இதுவரை மரண வல்லமைகள் சோத்திரம் போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு மரண இருளில் இருக்கிற சோத்திரம் உங்க குடும்பம் ஒரு பெரிய வெளிச்சத்தை பார்க்கும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஓ பிரைஸ் காட். இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் இன்றைக்கு ஒரு பெரிய வெளிச்சம் உங்களை சந்திக்க போகிறது. உங்க வீட்டை ஒரு பெரிய வெளிச்சம் சந்திக்க போகிறது. அன்றைக்கு சவுலை சந்தித்த அதே வெளிச்சம், அன்றைக்கு சவுலை பவுலாய் மாற்றின அதே ஒரு வெளிச்சம் இன்றைக்கு உங்க குடும்பத்தின் மேல, உங்க வீட்டின் மேல இருக்கிற எல்லா இருளை மாற்றக்கூடிய ஒரு பெரிய வெளிச்சத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்க பிசினஸ்ல ஒரு பெரிய வெளிச்சத்தை பார்க்க போறீங்க. உங்க சரீரம் இருளடைந்த நிலைமையில் இருக்கிறதா? வியாதியில் இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சரீரத்துல ஒரு வெளிச்சத்தை பார்க்க போறேன். உன் பிள்ளைகளுக்காக அழுது ஜெபிக்கிறீங்களா? என் பிள்ளை என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்களே, என் பிள்ளை ஆவிக்குரிய ரீதியில வளரலையே. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க பிள்ளைகளுக்காய் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்க பிள்ளைகள் இன்றைக்கு பெரிய வெளிச்சத்தை காண்பார்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். Praise God. இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, அந்த பெரிய வெளிச்சத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆண்டவரே, மரண இருளில் இருக்கிற எங்கள் குடும்பத்தின் மேலே, இருளின் வல்லமையிலே இருக்கிற எங்கள் குடும்பத்தின் மேலே ஒரு பெரிய வெளிச்சத்தை காணட்டும். நீங்கள் சொல்ல சொல்ல நான் சொல்லுகிறேன், நித்திய வெளிச்சமாய் இருக்கிற கர்த்தர், ஓ பிரைஸ் காட், ஒரு பெரிய வெளிச்சத்தை உங்க குடும்பத்துல கட்டளையிட போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். இரவில் உண்டாகிற பயங்கரத்திற்கும், ஸ்தோத்திரம், இரவில் உண்டாகிற பயங்கரத்திற்கும், இருளில் நடமாடுகிற கொள்ளை நோய்க்கும், இந்த பயங்கரம், ஸ்தோத்திரம், இந்த ஸ்தோத்திரம் கொள்ளை நோய் எல்லாமே இருளையும் இரவுலையும் தான் வருமா. எந்த இடத்துல வெளிச்சம் இல்லையோ, எந்த இடத்துல ஸ்தோத்திரம் இருள் அதிகமா இருக்கிறதோ, அங்கதான் பயங்கரமும் கொள்ளை நோயும் உண்டாகிறது. என்னுடைய வாழ்க்கையிலே அநேக கொள்ளை நோய்க்கும் அநேக பயங்கரத்திற்கும் அநேக ஏமாற்றத்திற்கு காரணம் ஒன்னே ஒண்ணு, இருள்.
அவனுக்கு பேரே இருளின் அதிபதி. ஸ்தோத்திரம். இருளின் கிரியை. இந்த இருளான வல்லமைகள் தான் என்னுடைய வாழ்க்கையிலே பயங்கரத்தையும் வியாதியையும் மரண பயத்தையும் கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட இருக்கிற எனக்குத்தான் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண போகிறார்கள். ஆண்டவர் சொல்கிறார், நான் என் வெளிச்சத்தை நான் உன் மேல வைக்க போறேன், என் வெளிச்சத்துல நீ வெளிச்சம் காண போகிறாய். அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறேன், அவருடைய வெளிச்சத்தில் நான் வெளிச்சம் காண போகிறேன். என் பிள்ளைகள் இன்னொருத்தருடைய வெளிச்சத்திலே அல்ல, உலகத்தின் வெளிச்சத்திலே அல்ல, பாவத்தின் சாபத்தின் வெளிச்சத்திலே அல்ல. இதுவரை நடந்தது போதும், இனி நான் அவருடைய வெளிச்சத்திலே வெளிச்சத்தை பார்க்க போகிறேன். என்னோடு சேர்ந்து கண்களை மூடி செபிக்க ஆரம்பிங்கள். நீங்கள் செபிக்க செபிக்க ஒரு பெரிய வெளிச்சத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். உங்கள் இருளை எல்லாம் கர்த்தர் வெளிச்சமாய் மாற்றப் போகிறார். இருளில் உண்டாகிற பயங்கரத்திற்கும், இருளில் நடமாடுகிற கொள்ளை நோய்க்கும், இருளில் வருகிற எல்லா துக்கத்திற்கும் ஆண்டவர் ஒரு பெரிய வெளிச்சத்தை கட்டளையிட போகிறார். மரண வல்லமையோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? வியாதியோடு, அநேக இருளின் அதிபதியோடு, இருளின் அந்தகார வல்லமைகளோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? உங்க குடும்பத்தின் மேல, உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரின் மேல, நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளின் மேல, உங்களுடைய சரீரத்தின் மேல இதுவரை இல்லாத அளவிலே ஒரு பெரிய வெளிச்சம் இறங்கி வருகிறது. Praise God in Jesus name. நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. அந்த வெளிச்சம் இப்பொழுது சூரியனை காட்டிலும், ஸ்தோத்திரம், சந்திரனை காட்டிலும் ஒரு நித்திய வெளிச்சம் இப்பொழுது உங்க குடும்பத்தின் மேல ஆங்காங்கு இறங்கி கொண்டிருக்கிற என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷமாய் வழிநடத்தின அதே வெளிச்சம் இயேசுவின் நாமத்தினால என் ஜன கூட்டத்தின் மேல் இறங்குவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். அந்த வெளிச்சத்துல நாங்கள் வெளிச்சமாய் பிரகாசிக்கிற ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சத்துல நாங்களும் வெளிச்சம் காண ஆண்டவரே, அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவீராக. இந்த வார்த்தையின் கீழே என் ஜனங்களை முத்தரிக்கிறேன். எப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. அதிகமா வேதத்தை வாசிங்க. அந்த வசனம் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு நித்திய நித்திய வெளிச்சமாய் இருக்க போகிறது. நான் அவருடைய வெளிச்சத்துல நிறைய வெளிச்சத்தை பார்க்க போகிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து இது மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யாருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு இந்த வார்த்தை அற்புதங்களை, மரணத்திலிருந்து ஒரு பெரிய மாற்றத்தை கூட கொண்டு வரலாம். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.